ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்தரங்க துளிகள். நம்ம வீட்டு பக்கத்தில் அஸ்வினி, வயசு 22. இவ பார்க்க நல்லா அழகாகவும் இருப்பாள், கலராகவும் இருப்பாள். இவளை எங்கள் ஏரியா பசங்க மொத்த பேரும் பார்ப்பாங்க. ஏன்னா அவ்வளோ அழகாக இருந்தா. நம்ம எதிர் வீடுன்றதால நான் இவகிட்ட ஃப்ரெண்ட்லியாக பேசுவேன். அவள் எங்கேயாச்சும் கடைக்கு போகும்போதோ இல்லை ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போதோ அவளே தான் பார்ப்பேன். ஒரு நாள் நாங்கள் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போது இவ எனக்கு முன்னாடி நின்றுட்டு இருந்தா. நான் அங்கே போய் நின்றுக்கிட்டு டிக்கெட் வாங்கிட்டு நின்றுட்டு இருந்தேன். இவ உடனே எக்ஸ்கியூஸ் மீ, இந்த எனக்கும் ஒரு டிக்கெட் வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுத்தா. கண்டக்டர்கிட்ட டிக்கெட் வாங்கிட்டு நானும் இவ பின்னாடி தான் நின்றுட்டு இருந்தேன். அப்போது இவ தலையிலேருந்து அந்த ஷாம்பு ஸ்மெல்லு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நான் அப்படியே கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்து அவளை க்ளோஸ்அப்பில் வேற பார்க்க ஆரம்பித்தேன். என்னடா இவ்வளோ அழகாக இருக்காளே, நம்ம இவகிட்ட எப்படி பேசுகிறது, எப்படி இன்னும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிறதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஒன்று அஸ்வினி கிட்ட சொன்னேன், அஸ்வினி நீ ரொம்ப அழகாகிட்ருக்க, முன்னை விட இப்போ ரொம்ப அழகாக இருக்கன்னு. உடனே அவள் சிரிச்சுக்கிட்டு அப்படியா அப்படின்னா. ஆமாம், உன் கண் உன் உதடு எல்லாமே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னேன். ஒரு சில பேர் பெண்கள் பார்த்திங்கன்னா அவங்க அழகை பற்றி நம்ம வர்ணிக்கும்போது அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு தனி அட்ராக்ஷன் வரும். மறுபடியும் அவன் நம்மக்கிட்ட என்ன சொல்லுவான் அப்படின்லாம். இப்படியே நாங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பாக பேசிகிட்டு இருந்தோம். ஒரு நாள் நல்ல மழை. இவளுக்கு மழையில் நனையணுன்னா ரொம்ப பிடிக்கும் போல். அவங்க வீட்டு மாடி மேலே வந்து நின்றுக்கிட்டு மழையில் நனைஞ்சிக்கிட்டே இருந்தா. நான் ஒன்று அஸ்வினியை பார்த்துட்டே இருந்தேன். பார்த்துட்டே இருக்கும்போது என்னோடய ஆண் உறுப்பை நானே தடவும் ஆரம்பித்தேன். அதை இவ கவனித்தாலும் சைலண்ட்டாகவே இருந்தா. நானும் பார்த்துக்கிட்டு நல்லா தடவிட்டு அதுக்கப்புறம் மேலேயே வயலினும் வாசிக்க ஆரம்பித்தேன். வாரம் வாரம் அவள் மாடி மேலே வரும்போதெல்லாம் நான் அவளை பார்த்து நல்லாவே வயலின் ஆரம்பித்தேன். வயலின் வாசிக்க வாசிக்க அவளும் ரசிக்கவும் ஆரம்பித்தா.
திரும்பவும் ஒரு நாள் கடைக்கு போயிட்டு இருந்தா. அப்போது இவளுக்காகவே நானும் அந்த கடைக்கு போய் நின்றுட்டு இருந்தேன். அவள் கொஞ்சம் திங்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ரிட்டன் வரும்போது பேசிக்கிட்டே வரணும். அப்போ இவ என்னை கேட்டா, நீ மாடி மேலே என்ன பண்ணுற அப்படின்னு கேட்டா. நான் உடனே சொன்னேன், பொதுவாக பசங்க ஒரு பொண்ணை பார்த்ததும் என்ன பண்ணுவாங்களோ அதை தான் பண்ணேன் அப்படின்னு. என்ன அவ்வளோ பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டா. ஆமாம், உன்னை தூரத்துலேருந்து வயலின் வாசிக்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, எனக்கு உன்னையே வாசிக்க நேரம் கிடைக்குமா அப்படின்னு நான் கேட்டேன். உடனே சைலண்ட்டாக இருந்தா. ஏன் சொல்லு, பிடிக்கலாம் சொல்லிடு அப்படின்னு. அப்படி இல்லை, எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை, முதல் தடவை அப்படின்னா. அதுக்கு என்ன பண்ணுறது அஸ்வினி, நீ இவ்வளோ அழகாக இருக்கிறியே அப்படின்னு. சரி நம்ம எங்கேயாச்சும் போகலாமா அப்படின்னு கேட்டா. நான் உடனே சொன்னேன், சரி இரு நான் பைக் எடுத்துகிட்டு வரேன், எங்கே போகலாம் அப்படின்னு. கொஞ்சம் லாங்காகவே போகலாம், யாருமே இல்லாத இடமா இருக்கட்டும் அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு நானும் பைக் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் நோக்கி போயிட்டோம். போனதும் அங்கே வாட்டர் ஃபால்ஸ்லாம் இருந்தது. அங்கே யாருமே இல்லை. அந்த இடத்துல பைக்கை பார்க் பண்ணிவிட்டு அஸ்வினி கேட்டேன், என்ன அப்படின்னு. இல்லை, அன்றைக்கி நீ மாடி மேலே பண்ணிகிட்ருக்கும்போது நானும் பார்த்தேன், எனக்கும் ஆசை ஆர்வம்லாம் அதிகமாக இருக்குது, அதான் நான் வயலினை வாசித்து பார்க்கலாமா அப்படின்னு கேட்டா. நான் உடனே சரின்னு சொன்னதும் அவள் வயலின் எடுத்து வாசிக்க ஆரம்பித்தா. எல்லா பெண்களுமே வயலின் வாசிக்க ரொம்பவே ஆசைப்படுவாங்க. ஆனால் அதை கேட்கறதுக்கு ரொம்பவே தயங்குவாங்க. திடீர்னு ஒரு பையன்கிட்ட போயிட்டு நான் வயலின் வாசிக்கட்டுமா அப்படின்லாம் கேட்டால் ஏதாச்சும் நினச்சிப்போமோன்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம அவங்கக்கிட்ட நல்லா ஃப்ரெண்ட்லியாக ஓப்பனாக பேச ஆரம்பித்தோம்னா அப்போ அவங்களுக்கு அந்த பயம் இருக்காது. நம்ம வயலின் வாசிக்கிறதை விட நமக்கு யாராவது வயலின் வாசித்து விட்டாங்கன்னா அது இன்னும் சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி தான் அஸ்வினி வயலின் வாசிக்க ஆரம்பித்தா. கொஞ்ச நேரம் கழித்து நான் அஸ்வினியை கேட்டேன், நம்ம ரெண்டு பேரும் வேலை செய்யலாமான்னு கேட்டேன். அவ உடனே சொன்னான், நானும் நீ எப்போ தான் கேட்பியோன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தான் இருந்தேன், இப்போது தனியாக தானே இருக்கோம், நானும் வேலை செய்யறதுக்கு தான் வந்திருக்கேன்னா. நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே ஒருத்தர் ஒருத்தர் அன்பை ரொம்பவே பரிமாறிக்கிட்டோம். அதுக்கப்புறம் வேலையும் செய்ய ஆரம்பித்தோம். பெண்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு தடவை நம்ம வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டு அவங்க கூட பேசாமலோ இல்லை அவங்கள அவாய்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எந்த ஒரு விஷயம் தெரியாத வரைக்கும் தான் கம்முன்னு இருப்பாங்க. தெரிய ஆரம்பிச்சிடுச்சின்னா அவங்க எப்போ மறுபடியும் வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஏங்குவாங்க. அழகாக இருக்கிற பொண்ணுங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆசைகளும் ஏக்கங்களும் அதிகமாக இருக்கும். ஒரு டைம் நமக்கு வேலை செய்ய சந்தர்ப்பம் கிடைக்கும்போது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம பண்ணணும்.
எல்லா இடத்துலையும் ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணோம்னா அவங்க வந்து யோசிப்பாங்க, எவ்வளோ பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறானே, எவ்வளோ நல்லா வேலை செய்கிறானே, இவன் இதே மாதிரி தானே நமக்கு லைஃப் லாங்காக வேலை செய்வான்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி பொண்கள் நமக்கு கிடைக்கும்போது உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் எல்லா இடத்துலையும் நம்ம ரசிக்க ஆரம்பிக்கணும், ருசிக்க ஆரம்பிக்கணும். அப்புறம் அவங்களோட பெண்ணுறுப்பை நல்லா சுவைக்கும்போது பெண்களுக்கு ரொம்பவே ஆனந்த கண்ணீர் வரும். ஏன்னா எல்லா பெண்களுமே யோசிப்பாங்கள்ல, நமக்கு முழுமையாக சந்தோஷம் கொடுக்கறதுக்கு ஆள் கிடைப்பாங்களான்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நமக்கு ஒரு பொண்ணு கிடைக்கும்போது அவளுக்கு தேவையான சந்தோஷங்கள் கொடுக்க ஆரம்பித்தோம்னா லைஃப் லாங்காக அந்த பொண்ணு நம்ம கூடயே இருப்பாள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லா வீடியோஸும் பாருங்கள். Take care friends, bye bye.
Idli, dosa எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். ஏன்னா அந்த அளவுக்கு.